இலங்கையினுடைய ஜனாதிபதியாக தெரிவானதும் அனுரகுமார திசாநாயக்க விஜயம் செய்த முதலாவது வெளிநாடு இந்தியா. இலங்கையில் எந்த ஒரு ஜனாதிபதி இல்லாட்டி பிரதமர் தெரிவு செய்யப்பட்டாலும் முதல்ல இந்தியாவுக்கு விஜயம் செய்கிறது வழக்கமானது, சாதாரணமானது. அந்த அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்கவும் போன வருஷம் டிசம்பர் மாதத்தில் இந்தியாவுக்கு விஜயம் செய்திருந்தார். பிரதமர் நரேந்திர மோடி சில பரிசு பொருட்களையும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கொடுத்து வழி அனுப்பி வச்சிருந்தாருன்னு சொல்லி சொல்ல முடியும். இப்போ அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் இலங்கைக்கு விஜயம் செய்ய போற முதலாவது பிரதமர் இல்லாட்டி வெளிநாட்டு தலைவர் நரேந்திர மோடி என்றதும் வரலாற்றில் பதிவாக போகுது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நரேந்திர மோடி சில பரிசு பொருட்களை கொடுத்திருந்தார். இப்ப கைமாறா அனுரகுமார திசாநாயக்க மோடிக்கு எதை கொடுக்க போறார் என்ற ஒரு கேள்வி இருக்கு. இலங்கைக்கு மோடி விஜயம் செய்தும் சில மிக முக்கியமான உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்படும். அதுலேயும் குறிப்பா ஒரு பாதுகாப்பு உடன்படிக்கை, இலங்கைக்கு இந்திய இராணுவம் அனுப்பி வைக்கப்பட்டதுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு இராணுவ பாதுகாப்பு உடன்படிக்கை இந்த சந்திப்பில் கைச்சாத்திடப்படும் சொல்லி ஒரு சர்ச்சை வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு. அதை பற்றின சில விஷயங்களை இந்த காணொலியில இன்னும் கொஞ்சம் விளக்கமா தெளிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜா. இந்தியாவினுடைய ஒரு கொள்கை இருக்கு, அயல் நாட்டுக்கு முன்னுரிமை என்றது. எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அயல் நாட்டுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம், முன் வருவோம். பொருளாதார பிரச்சனையா இருக்க முடியும், வேற தேசிய பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனையா இருக்க முடியும், எதுவாக இருந்தாலும் இந்தியா தலையீடு செய்யும். அயல் நாட்டினுடைய நண்பனா இந்தியா எப்பவுமே இருக்கும் என்றது இந்தியாவினுடைய ஒரு கொள்கையா நீண்ட காலமா இருந்து வருது. அண்மை காலமா அந்த கொள்கையை வந்து இன்னும் தீவிரமா இந்தியா கடைபிடிச்சு வருது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் சீனாவினுடைய ஆக்கிரமிப்பு இல்லாட்டி சீனாவினுடைய ஆதிக்கம். இந்த பிராந்தியத்துல வந்து சீனாவினுடைய ஆதிக்கத்துக்காக எந்த ஒரு நாடும் பயன்படுத்தப்படக்கூடாது. அதுலேயும் குறிப்பா இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்புக்கு, தேசிய அச்சுறுத்தலுக்கு, தேசிய நலனுக்கு எதிராக எந்த ஒரு நாடும் செயற்படக்கூடாது. எந்த ஒரு அயல் நாட்டையும் சீனா தன்னுடைய நலனுக்காக இல்லாட்டி இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது என்றதுல இந்தியா வந்து உறுதியா இருந்து கொண்டிருக்கு. அதனுடைய அடுத்த கட்டமா இப்ப இன்னும் ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா பிம்ஸ்டெக் மாநாடு நடக்குது. பிம்ஸ்டெக் மாநாட்டை பொறுத்த வரைக்கும் பிராந்திய ஒத்துழைப்பு, பொருளாதார நலன் என்று சொல்லி சொன்னாலும் கூட இந்தியா இதை பயன்படுத்துறதுக்கான நோக்கம் என்னன்னு சொன்னா இந்த பிராந்தியத்துல எந்த ஒரு நாடும் இந்தியாவுக்கு எதிராக திரும்பக்கூடாது, இந்த நாடுகள்ல இருந்து இந்தியாவுக்கு எதிரான செயற்பாடுகள் முன்னெடுக்கக்கூடாது, தேசிய பாதுகாப்புக்கு வந்து பிரச்சனை ஏற்படக்கூடாதுன்றதுக்காக இந்த பிம்ஸ்டெக் அமைப்பை வந்து இந்தியா பயன்படுத்தி வருது. பிம்ஸ்டெக் அமைப்பினுடைய மாநாடு பேங்காக்ல ஏப்ரல் மாதம் 3ஆம் திகதி 4ஆம் திகதி என்று சொல்லி 2 நாட்கள்லையும் நடத்தப்படுது. 2021 மியன்மார்ல ஒரு இராணுவ ஆட்சி ஏற்படுத்தப்பட்டதுக்கு பிறகு முதலாவது சந்தர்ப்பமா பிசிக்கலா நேரடியா வந்து இந்த தலைவர்கள் கலந்து கொள்ற ஒரு மாநாடாகவும் பிம்ஸ்டெக் மாநாடு நடக்குது. பிம்ஸ்டெக் மாநாட்டில் வந்து பிம்ஸ்டெக் அமைப்புல 7 நாடுகள், India, Ilangai, Thailand, Bangladesh, Myanmar, Nepal, பூட்டான்னு சொல்லி இந்த நாடுகளினுடைய பங்கு பெற்றதோட இந்த மாநாடு வந்து 3ஆம் 4ஆம் திகதிகளில் நடக்குது. இந்த மாநாட்டிலையும் இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் அதிக அளவில் பேசப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் சீனாவினுடைய ஆதிக்கம் ஆபிரிக்க நாடுகள்லையும் வந்து அதிகரிச்சிருக்கு. இதை கட்டுப்படுத்துறதுக்கான சில செயற்பாடுகளையும் இந்தியா வந்து இந்த நாட்களில் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருது. அதுலேயும் குறிப்பாக 10 ஆபிரிக்க நாடுகளோட சேர்ந்து ஒரு இராணுவ கூட்டு பயிற்சியை வந்து இந்தியா நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. ஏப்ரல் நடுப்பகுதியில் இந்த இராணுவ கூட்டு பயிற்சி நடத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. என்னென்னு சொன்னால் ஆப்பிரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் சீனாவினுடைய பெல்ட் அண்ட் ரோடுன்னு சொல்லப்படுற திட்டம், பட்டுப்பாதை திட்டம் வந்து ஆப்பிரிக்க நாடுகளில் சீனாவை இன்னும் நிலைநிறுத்தி இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். சில நாடுகளில் வந்து ஜிபூட்டி மாதிரியான நாடுகளில் சீனா இராணுவ தளத்தை கூட அமைச்சிருக்கு. இந்த கூட்டு இராணுவ பயிற்சியில ஜிபூட்டி இராணுவமும் கலந்து கொள்ளுது. இந்தியா நடத்துகிற இராணுவ பயிற்சியில வந்து சீனாவினுடைய இராணுவ முகாம் இருக்கிற ஜிபூட்டி நாட்டினுடைய இராணுவமும் கலந்து கொள்ளுதுன்றதும் இன்னும் ஒரு முக்கியமான தகவல். இந்த மாதிரி இந்த பிராந்தியத்தில் வந்து சீனாவினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்காக மற்ற நாடுகளை இந்தியா தன்னுடைய நலனுக்காக பயன்படுத்துது என்று சொல்லியும் சொல்ல முடியும். இந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இலங்கை விஜயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. பிம்ஸ்டெக் மாநாடு 3ஆம் திகதி 4ஆம் திகதி நடக்குது. அங்க முடிஞ்சதுமே உடனடியா மோடி வந்து இலங்கைக்கு விஜயம் செய்ய போறார். 4, 5, 6ஆம் திகதின்னு சொல்லி இந்த நாட்கள்ல வந்து ஒரு சந்திப்பு நடத்தப்பட இருக்கு. இந்த சந்திப்புல 4 மிக முக்கியமான விஷயங்கள் சம்பந்தமா கவனம் செலுத்தப்படலாம் என்ற தகவல்கள் இப்பவே வெளிவந்திருக்கு. அதிலும் குறிப்பா பாதுகாப்பு, வர்த்தகம், எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல் என்று சொல்லப்படுற 4 பிரிவுகள் மிக முக்கியமான கவனத்தை ஈர்க்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதுல மிக முக்கியமான ஒரு உடன்படிக்கை வந்து இப்ப சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குன்னு சொன்னா, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு இராணுவ உடன்படிக்கை 1980களுக்கு பிறகு ரெண்டு நாடுகளும் நேரடியாக கைச்சாத்திடுற மிக முக்கியமான ஒரு மிகப்பெரிய இராணுவ உடன்படிக்கை இந்த சந்திப்பில் நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அது ஒரு சர்ச்சையை கூட இப்ப ஏற்படுத்தி இருக்கு. இலங்கை ஊடகங்கள்ல வேற விதமாகவும் இந்திய ஊடகங்கள்ல வந்து இது வேற விதமாகவும் சொல்லப்பட்டு வருது. இலங்கையினுடைய பாதுகாப்பு சம்பந்தமா இந்தியா எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தணும் என்றதை தீர்மானிக்கிற மாதிரி இந்த இராணுவ உடன்படிக்கை அமையலாம் என்று சொல்லியும் சில கருத்துக்கள் இந்திய ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. இந்தியாவினுடைய வெளிவிவகார செயலாளர் விக்ரம் மிஸ்ரி வந்து இந்த சந்திப்பு சம்பந்தமா ஒரு தகவலை வெளியிடுறாரு. ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இதுவரைக்கும் கைச்சாத்திடப்படாத மிக முக்கியமான ஒரு இராணுவ உடன்படிக்கையா இது இருக்கும். அனுரகுமார திசாநாயக்க போன வருஷம் டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு விஜயம் செய்து திரும்பினதிலிருந்து ரெண்டு நாடுகளும் நாங்கள் வந்து இரவு பகல் பார்க்காம இந்த உடன்படிக்கைக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற மாதிரியான ஒரு கருத்தை கூட சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு மிக பாரதூரமான ஒரு உடன்படிக்கையா இது இருக்கும் என்ற விஷயம் அங்க இந்தியாவில் வந்து அதிகம் பேசப்படுது. ஆனால் இலங்கையில வந்து அதிகம் பேசப்பட்ட மாதிரி இல்லை. இந்த உடன்படிக்கையில் சொல்லப்படுற விஷயங்கள் என்னன்னு சொல்லி பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்தப்படணும். அது கைச்சாத்திடப்படுறதுக்கு முதல்லையே அதில் இருக்கிற விஷயங்கள் மக்களுக்கு சொல்லப்படணும்னு சொல்லியும் சில கருத்துக்கள் இலங்கையில வந்து சில அமைப்புகளாலையும் இப்ப முன்வைக்கப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இதே அரசாங்கம் வந்து எதிர்கட்சியில் இருந்திருக்குமா இருந்த அந்த தகவல் வெளிவந்ததுக்கு பிறகு வேற விதமா இதை கையாண்டிருக்கும். இப்போ ஆட்சியில் இருக்கிற ஆளுங்கட்சியின் அடிப்படையில் வேற விதமா வந்து அரசாங்கம் இதை கையாளுறதையும் பார்க்க முடியுது. குறிப்பா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து மோடியினுடைய விஜயம் சம்பந்தமா நேற்று ஒரு கூட்டத்தில் உரையாற்றும் போது சம்பூர்ல வந்து ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்பட இருக்கு. இதை நரேந்திர மோடி தான் ஆரம்பிச்சு வைக்க இருக்கிறார். முதலீட்டு திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு புதிய அரசாங்கம் வேலை செய்து கொண்டிருக்கு. சீனாவோடையும் இந்த மாதிரியான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுது. முதலீடு சம்பந்தமான கருத்துக்களை மட்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்தார். ஆனால் இந்த பாதுகாப்பு சம்பந்தமான உடன்படிக்கையை பற்றி அரசாங்கத்தினுடைய வேற யாரும் அமைச்சர்களுமோ இல்லாட்டி ஜனாதிபதியோ கூட வாய் திறக்காம இருக்கிறாங்கன்றதும் இதுல கவனிக்கப்பட வேண்டிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம். ரெண்டாவது மிக முக்கியமான உடன்படிக்கை என்னன்னு சொன்னா, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில கேபிள், கடலுக்கு அடியில் கேபிள்கள் பொருத்தப்பட்டு இலங்கையினுடைய மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி மின்சாரத்தை வந்து ஏற்றுமதி செய்கிறது. இந்தியாவுக்கு முதல் கட்டமாக ஏற்றுமதி செய்கிறது. அதுக்கு பிறகு பிராந்தியத்தில் இருக்கிற மற்ற நாடுகளுக்கும் இலங்கையினுடைய மின்சாரம் ஏற்றுமதி செய்யப்படும். இலங்கையை வந்து ஒரு எலக்ட்ரிசிட்டி ஹப்பாக நாங்கள் மாற்ற முடியும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த உடன்படிக்கையும் கைச்சாத்திடப்பட இருக்கு என்ற தகவல் வெளிவந்திருக்கு. பிரதமர் மோடியினுடைய இலங்கை விஜயத்தில் வந்து கைச்சாத்திடப்பட இருக்கிற மிக முக்கியமான இன்னும் ஒரு உடன்படிக்கையாக இதை பார்க்க முடியும். இன்னும் சில விஷயங்கள் சம்பந்தமாக பேசப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இதுக்கு முதல்ல இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இலங்கைக்கு வந்த சந்தர்ப்பத்தில் எந்த ஒரு தமிழ் தரப்பையும் சந்திக்காம நாடு திரும்பி இருந்தார். இது ஒரு விதமான அதிருப்தியை கூட தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருந்தது. எந்த விதமான பிரயோசனமும் இல்லாட்டியும் வழக்கமாக சந்திப்பாங்க. ஆனால் ஜெய்சங்கர் வந்த நேரத்தில் வந்து அந்த மாதிரியான ஒரு சந்திப்பு நடக்காமல் இருந்தது. இப்போ இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இந்த விஜயத்தில் தமிழர் தரப்புகளை சந்திப்பாரா இல்லையா என்றது தெரியாது. அப்படி சந்திப்பாரா இருந்தா எந்த தரப்புகளை சந்திப்பார் என்றதும் மிக முக்கியமான ஒரு கேள்வி. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.